நான் அதனால தான் உங்க எல்லார்ட்டையும் திரும்ப திரும்ப கேட்கறது ஒண்ணே ஒண்ணு, நீ ஹோல் டே என்ன வேணா பண்ணிக்கப்பா, உன்னுடைய ராத்திரி தூங்க போற நேரம் உன் கண்ட்ரோல்ல இல்லை, உனக்கு யூஸும் இல்லை, அதை மட்டும் எனக்கு கொடுப்பா. தூங்கும் பொழுது உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டரை, உங்களுடைய தன்மையை மாற்றுகின்ற ஒரு அடிப்படையான ஒரு 5 சத்தியங்களை அப்படியே மனசுல உள்வாங்கி அதை இந்த தாமரை விதையை தெளிந்த குளத்திலே விடுவது போல அதை மட்டும் அப்படியே உங்களுக்குள்ள விட்டுட்டு ராத்திரி தூங்கிடுங்க. ஆதிசங்கர் ரொம்ப அழகா சொல்வாரு சிவமானச பூஜா ஸ்தோத்திரத்துல, நித்ரா சமாதி ஸ்திதி, சரியான உயர்ந்த பரம சத்தியங்களை நித்திரையிலே கரைத்து விட்டு விட்டு நித்ரையில் வீழ்வீர்களானால் நித்திரை சமாதியாகிவிடும். வெறும் 10 நாள் ட்ரை பண்ணுங்க, நீங்க பாப்பீங்க காலையில எந்திரிச்சு உங்களுடைய உள் பேச்சும் உணர்ச்சி அடித்தளமும் நினைத்து பார்க்க முடியாத அளவிலே மாறி போய்விடும். உங்களுக்கு இது, ஏய் நானா இவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கேன், இவ்வளவு நல்லா இருக்கேன், இவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கேன், என்ன ஆச்சு எனக்கு? இந்த சாமியார்ட்ட ஏதோ சக்தி இருக்குப்பா. அது என் சக்தி இல்லையப்பா, உங்கள் சக்தி அப்பா, உங்கள் சக்தி ஐயா.